ஆக்ஷன். பாருங்கம்மா.
ஆமா, நீ இந்த வீட்டுல நாட்டுக்கோழி வளர்க்கறல்ல? நான் பாத்துக்கிறேன் சொல்லிட்டு போனோம். தாமரை, என்னம்மா நானும் காலையில இருந்து பாத்துட்டு இருக்கேன். உங்களுக்கான நேரம்
முடியிற தான் அவங்களுக்கான நேரம்.
அந்த கெடு மட்டும் முடிஞ்சிருச்சுன்னா அந்த நொடிய நம்ம நேரம் ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம்.
அந்த கெடு மட்டும் முடிஞ்சிருச்சுன்னா அந்த நொடியே நம்ம நேரம் ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம்.
மயிலே மயிலே இறகு போடுன்னு
மயிலே மயிலே இறகு போடு, பாடினாலும் போடாது, பாடினாலும் போடாது.
ஆடுனாலும் போடாது, பாடுனாலும் போடாது. நமக்கு தேவை தோகைன்னா அதை பிடுங்கித்தான் எடுக்கணும்.
நமக்கு தேவை தோகைனா அதை பிடுங்கி தான் எடுக்கணும்.
இரு, அஞ்சு மணி வரைக்கும் பார்ப்போம்.
சரி, அஞ்சு மணி வரையும்.
தாமரை, ஒருவேளை அதுக்குள்ள அவங்க பதில் சொல்லலைன்னா என்னம்மா பண்றது?
ஒருவேளை அதுக்குள்ள அவங்க பதில் சொல்லணும்னா
வேற என்ன, உங்க மாமங்காரங்க இது வரைக்கும் அவங்க வாழ்க்கையில சந்திக்க ராஜாங்க உன் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டதா?
வேற என்ன? உங்க மாமங்காரங்க நேர்ல வந்தோம், ராஜாங்க உன் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டுதா?
எந்த
ரோலிங்.
சரி நீ போ.
சரி நீ போ,
சரிங்கக்கா, உங்களுக்கு வேற ஏதாச்சும் வேணும்னா சொல்லுங்கக்கா. நான் சொல்றேன் இல்லையா, நீ போ.
நான் சொல்றேன் மல்லிகா, நீ போ.
சரிங்கக்கா அப்படின்னு போனா. இப்ப காஃபி குடிச்சிங்க. தாமரை கேட்டீங்க, அம்மா உக்காந்த இடத்துல இருந்து நீ இன்னைக்கு எத்தனை காஃபி குடிச்சிட்ட தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு இதோட அஞ்சாவது காஃபி ஆயிருச்சு. என்னம்மா இது, என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு இத்தனை காஃபி குடிக்கிற? சிரிச்சுக்கிட்டே சாவித்திரி, உங்க ஆத்தா என்ன
இரு இரு இரு, ஒரு நிமிஷம்.
மயிலே மயிலே இறகு போடுன்னு
மயிலே மயிலே இறகு போடு, பாடினாலும் போடாது, பாடினாலும் போடாது.
ஆடுனாலும் போடாது, பாடுனாலும் போடாது. நமக்கு தேவை தோகைன்னா அதை பிடுங்கித்தான் எடுக்கணும்.
நமக்கு தேவை தோகைனா அதை பிடுங்கி தான் எடுக்கணும்.
இரு, அஞ்சு மணி வரைக்கும் பார்ப்போம்.
சரி, அஞ்சு மணி வரையும்.
தாமரை, ஒருவேளை அதுக்குள்ள அவங்க பதில் சொல்லலைன்னா என்னம்மா பண்றது?
ஒருவேளை அதுக்குள்ள அவங்க பதில் சொல்லணும்னா
வேற என்ன, உங்க மாமங்காரங்க இது வரைக்கும் அவங்க வாழ்க்கையில சந்திக்க ராஜாங்க உன் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டதா?
வேற என்ன? உங்க மாமங்காரங்க நேர்ல வந்தோம், ராஜாங்க உன் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டுதா?
எந்த
ரோலிங்.
சரி நீ போ.
சரி நீ போ,
சரிங்கக்கா, உங்களுக்கு வேற ஏதாச்சும் வேணும்னா சொல்லுங்கக்கா. நான் சொல்றேன் இல்லையா, நீ போ.
நான் சொல்றேன் மல்லிகா, நீ போ.
சரிங்கக்கா அப்படின்னு போனா. இப்ப காஃபி குடிச்சிங்க.
தாமரை கேட்டீங்க. அம்மா, உட்கார்ந்த இடத்துல இருந்து நீ இன்னைக்கு எத்தனை காஃபி குடிச்சிட்ட தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு இதோட அஞ்சாவது காஃபி ஆயிருச்சு. என்னம்மா இது, என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு இத்தனை காஃபி குடிக்கிற? சிரிச்சுக்கிட்டே சாவித்திரி, உங்க ஆத்தா என்ன
இரு இரு இரு, ஒரே நிமிஷம் இரு.
இன்சர்ட்.